ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே கடாய் வச்சு நல்லா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா சூடு பண்ண அப்புறமா வேர்க்கடலை போட்டு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். உப்பில் வந்து வறுக்கும்போது ஒரு ஒரு தடவை நம்ம வறுக்கும்போது இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும், உப்போட கலர். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சால்ட்டு உப்பு வந்து நல்லா மெலிசாக இருக்கு இல்லைங்களா, அந்த சால்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி அதுக்கப்புறமா வேர்க்கடலையே சேர்க்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுபட்ட அப்புறமா இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். அதே உப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்து வறுத்துக்கலாம். அவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எல்லாமே வறுக்கும்போது உப்பு நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ண உப்பாக இருக்கணும். பாருங்கள், அவல் இப்போ இந்த மாதிரி உப்பில் போட்ட உடனே இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா இந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். இப்போ இதை நல்லா வறுப்பட்ட அப்புறமா இதையும் வெளியே எடுத்துடலாம். ஈஸியான மெத்தடில் நம்ம செய்யலாங்க. ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். இப்போ இதை அவலை வந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி பாருங்கள், மொறு மொறுன்னு வறுப்பட்டுரும். இதை நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பொடிச்சிங்கன்னா பொறி மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்த அப்புறமா அதே உப்பில் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து கடையிலலாம் விற்பாங்க. நம்ம இதை வாங்கி அப்படியே இப்படி கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து நம்ம நிறைய ஐட்டம்ஸில் வந்து சேர்த்து சாப்பிடுவோம். மொறுமொறுப்புக்கு இந்த சூப்புலலாம் போட்டு. இதை வந்து எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி உப்பில் பொரித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட ஹெல்த்தியும் கூட. அந்த சால்ட்டோட டேஸ்ட் வந்து ஜஸ்ட் லைட்டாக தான் வரும். அதனால் நம்ம இப்படி வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுவும் வறுத்துருச்சு பாருங்கள். எண்ணெயில் போட்டு பொரிச்சா எப்படி இருக்குமோ அதே போல் தெரியுது இல்லைங்களா. இப்போ இதையும் வெளியே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக நமக்கு மிக்சர் ரெடி ஆகிடும். ஆனால் மிக்சர்னாலே காரம் தான் மெயின் இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தான் நம்ம காரம்காக யூஸ் பண்ணலாம். ஆனால் இது இப்படியே சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு காரம் இல்லாமல் உப்பு மட்டும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி மிக்சர் ரொம்ப பிடிக்கும். இது அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும், அப்படியே அள்ளி சாப்பிடலாம். கருவேப்பிலை வந்து நம்ம அதே மாதிரி உப்பில் போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா காஞ்ச கருவேப்பிலையாக போட்டு ஒரு காஞ்ச மிளகாவும் அதே மாதிரி உப்புலையே போட்டு வறுத்துட்டு கையில் வந்து அப்படியே நொறிச்சு அது மேலே போட்டிங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளெக்ஸ் போட்ட மாதிரி. இல்லைன்னா இது வந்து ஆப்ஷனல் மட்டும்தான். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த வேர்க்கடலை, கார்ன்ஃப்ளெக்ஸ், அவல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பரான டேஸ்டியான மிக்சர் வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும் ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.